Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா மேங்கோ டிசைன்ஸ்லேயே ஸ்டோன் ஹாரம் தான் பார்க்க போகிறோம். வித் ஸ்டோனோட வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி ரூபி ஸ்டோனோட வியர் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த ரூபி ஸ்டோன் தான் இப்போ எல்லாமே ஃபார்மிங்கில் கேரளா பேட்டர்ன் தான். அதுவும் ரூபி ஸ்டோன் வச்சு வியர் பண்ணுறப்போ ரொம்பவே அழகாக இருக்கும். நார்மலாக வியர் பண்ணுறதுக்கும் இந்த ரூபி ஸ்டோனோட வியர் பண்ணுறதுக்கும் இன்னும் ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருக்கும். நல்ல லுக் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு பிரைட்டான சூப்பரான ஒரு நீட்டான ஒரு லுக்கில் இருக்கும். ப்ளைனாக வியர் பண்ணுறதுக்கும் இதுக்கும் ரொம்பவே டிஃப்ரென்ஸ், ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக ஸ்டோன்ஸ் உள்ளது எல்லாரும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன், அப்படியே கோல்டு லுக்கில் வரக்கூடிய கலெக்ஷன். அந்த ரூபி ஸ்டோனும் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி ஸ்டோன் தான் கொடுத்துருப்பாங்க. லோ குவாலிட்டி ஸ்டோன்ஸ்லாம் கிடையாது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஒரு லிமிட்டட் டிசைன்ஸ் தான் இதில் காமிக்க போகிறேன். ஒரு அஞ்சாறு டிசைன்ஸ் மட்டும் தான் காமிக்க போகிறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கணும். இதுவும் இல்லாமல் ஒரு பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். அந்த ஆஃபர் ப்ரைஸும் மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த ஆஃபர் ப்ரைஸஸில் எல்லாத்துலேயுமே நீங்கள் புக் பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லா வீடியோக்கும் கிவ்அவே கிஃப்ட்டும் கொடுத்து வச்சிருக்கோம். இந்த வீடியோக்கும் ஒரு சூப்பரான ஒரு கிவ்அவே கிஃப்ட்டும் கொடுக்க போகிறேன். கிவ்அவே கிஃப்ட்டில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சூப்பரான ஃபார்மிங் நெக்லஸ் தான் கொடுக்க போகிறோம். சூப்பரான ஃப்ளெக்சிபிளாக வரக்கூடிய ஒரு மினி நெக்லஸ் தான். சூப்பராக இருக்கு பாருங்க. ஃபார்மிங் ஒன் கிராம் ஃபார்மிங் இது ரொம்பவே ட்ரெண்டிங்கான ஒரு ஐட்டம். ஃப்ரெஷ் பீசஸ் எல்லாமே ஒரு ஓல்டு ஸ்டாக்லாம் நான் கொடுக்கல. இது வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்த கலெக்ஷன் தான் அப்படியே பாக்ஸ்லேருந்து கொடுக்குறேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி. நம்ம சேல் பண்ணுற price nine fifty. Nine fifty ஒர்த்துள்ள gift வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே வரப்போகுது. ஷிப்பிங்கோட சேர்த்து உங்களுக்கு தௌசண்ட் ஃபிஃப்டி ஹண்ட்ரட் ருபீஸ் ஷிப்பிங்கோட சேர்த்து தௌசண்ட் ஃபிஃப்டி ரேஞ்ச் உள்ள ஒரு கலெக்ஷன். ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள ஒரு நெக்லஸ் வந்து ஃப்ரீ கிஃப்டாக கொடுக்க போகிறோம். நம்ம ஷிப்பிங் காஸ்ட்டும் யாருக்கிட்டையும் வாங்குறதுல ஃப்ரீ கிஃப்ட் அப்படிங்கிறதுனால எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் இந்தியாவில் டெல்லியிலேருந்து நீங்கள் செலக்ட் ஆனால் கூட பரவாயில்ல, நம்ம வந்து ஃப்ரீயாகவே தான் அனுப்புகிறோம். ஷிப்பிங் காஸ்ட்லாம் நம்ம வாங்குறது கிடையாது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே இந்த கிஃப்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். யார் வேணாலும் வின் பண்ணலாம். அடுத்தடுத்து நிறைய வந்து சூப்பர் சூப்பரான கிஃப்ட் தான் கொடுக்க போகிறோம். லாஸ்ட் வீடியோக்கெலாம் காம்போ காம்போ செட்டே கிஃப்டாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாரும் கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். எல்லாருமே ஒவ்வொரு வீடியோவில் கண்டிப்பாக எல்லாரும் ஒரு நாள் செலக்ட் ஆகுவீங்க. தொடர்ந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த கிஃப்ட்டை வந்து கிடைக்கும். ஓகேங்களா? அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்க்குற டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து வித் ஸ்டோனோட வரக்கூடிய சிங்கிள் லைன் ஹாரம் நெக்லஸ் செட்டு. இது சிங்கிள் லைனில் ஸ்டோனோட உங்களுக்கு வந்துடும். கீழே ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி நீட்டான ஸ்டோன் கொடுத்துருவாங்க. ஃபுல்லாகவே ரூபி ஸ்டோன் வந்துடும். அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன். வித் ஸ்டோனோட வியர் பண்ணும்போது இன்னுமே அழகாக இருக்கும். நீங்கள் நார்மலாக செட்டு வியர் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி ஸ்டோன்ஸோட வியர் பண்ணுறதுக்கும் ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருக்கும். ரொம்பவே அழகாகவும் இருக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
சிங்கிள் காம்போ இது, சிங்கிள் ஸ்டோன் காம்போ. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். ஒரு best best offer price just thousand nine ninety மட்டும்தான். இதெல்லாம் two thousand five hundred sale பண்ணுற ஐட்டம். ஆன்லைன்லேயே two thousand five hundred sale பண்ணுறாங்க. நம்ம கொடுக்குற price just thousand nine ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் சிங்கிள் லைன் செட்லேயே இந்த பென்டென்ட் டிசைன் மட்டும் மாறி வரும். இந்த மாதிரி ஹார்டின் பேட்டர்னில் ரெகுலர் பேட்டர்ன் வித் ஸ்டோனோட வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிமாண்டடான ஒரு செட்டு தான். அகைன் அகைன் நம்ம ரீஸ்டாக் பண்ணுற ஐட்டம். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சேம் கோல்டு லுக்கில் அப்படியே இருக்கும் பாருங்கள், வித்தியாசமே தெரியாது. நீங்கள் வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ அதை விட இன்னுமே கிளாரிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும். நேரில் பார்க்கும்போது இன்னுமே வந்து நல்லா நீட்டாக இருக்கும். இதோட price thousand nine ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் சிங்கிள் காம்போலேயே லக்ஷ்மி பென்டென்ட் உள்ள ஐட்டம். இந்த மாதிரி உங்களுக்கு லக்ஷ்மி பென்டென்ட்லாம் வந்துடும். வித் ஸ்டோனோடய வந்துடும். லக்ஷ்மி பென்டென்ட் வச்சு சூப்பரான ஒரு கலெக்ஷன் பாருங்கள். ஃபுல்லாகவே உங்களுக்கு ரூபி ஸ்டோன் வந்துடும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல லாங்காக வரும். சிங்கிள் லேயர் ஹாரம் எப்போவுமே நார்மலாக வர்ற ஹாரம் விட எக்ஸ்ட்ராவே வரும். தேர்ட்டி டூ இன்ச்சஸ் மேலே லென்த் வந்துடும். நெக்லஸும் பார்த்தீங்கன்னா நல்ல லாங்காக வரும். சூப்பரான ஒரு செட்டு. இதோட ப்ரைஸும் ஒரு பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸாக ஜஸ்ட் தௌசண்ட் நைன் நைன்ட்டி. எப்போவுமே லக்ஷ்மி பெண்டன்ட் உள்ளது வந்து இன்னும் ரேட் அதிகமாக தான் கொடுப்போம். வந்து ரெண்டும் சேர்த்து ஒரு ரெண்டு அதே ரேட்லாம் கொடுக்குறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Best offer price. Next same அதே பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா மேங்கோ டிசைன் மட்டும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகி வரும். இந்த மேங்கோ டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சேம் லக்ஷ்மி பேட்டர்னா மேங்கோ டிசைன் மட்டும் சேஞ்சஸ் ஆகி வரும். சூப்பரான ஒரு காம்போ. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price thousand nine ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து த்ரீ லைனில் வித் ஸ்டோனோட வரக்கூடிய லக்ஷ்மி பென்டென்ட் உள்ள மாடல். லக்ஷ்மி பென்டென்ட்டோட த்ரீ லைன் செட்டில் வந்துடும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. ரொம்பவே யூனிக்கான டிசைன். இது எல்லாமே வேர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். த்ரீ லைன் வித் ஸ்டோனோட வந்துடும். இதெல்லாம் டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் நம்ம சேல் பண்ணோம். இப்போ நம்ம கொடுக்க போகிற ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two thousand two ninety plus shipping. Next combo பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல ஒரு ப்ராடான ஒரு காம்போ. ஒரு three line four line wear பண்ணால் ஃபோ செட்டு எப்படி கிராண்டாக இருக்குமோ அந்த மாதிரி ஒரு செட்டு. நல்ல யூனிக்கான ஒரு பேட்டர்ன், நல்ல ப்ராடாக இருக்கும். ஹாரம் நெக்லஸ் ரெண்டு வியர் பண்ணாலே நல்ல ப்ராடாக ஹெவியான லுக்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price two thousand one ninety plus shipping. Best offer price.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டபுள் லேயரில் உங்களுக்கு இந்த மாதிரி பிச்சிப்பூ மாடலில் வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன் பிச்சிப்பூ மாடல் வந்து அதுலேயும் உங்களுக்கு அரும்பு கொடுத்துருக்காங்க. வித் ஸ்டோன் வந்துடும். சூப்பரான ஒரு ஹாரம் செட்டு. இது வந்து அப்படியே கோல்டில் வரக்கூடிய model, gold replica model. Same கோல்டில் நிறைய பேர் இந்த மாதிரி வச்சுருப்பீங்க, அதே மாதிரி ஆர்டர் பண்ணி வாங்கின ஒரு மாடல். சூப்பரான ஒரு செட்டு. இதோட price thou two thousand two ninety plus shipping. Best offer price தான் எல்லாத்துக்குமே கொடுத்துருக்கேன். வித்து ஸ்டோன் இல்லாமல் நார்மலாக இந்த செட்டே பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் சேல் பண்ணுறாங்க. ஸ்டோனோட three thousand three thousand five hundred வரைக்கும் சேல் பண்ணுறாங்க. நம்ம கொடுக்குற price two thousand two ninety மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல ப்ராடாக வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு செட்டு, ஹெவியான ஒரு செட்டு. நல்ல ஒரு ஹெவி லுக்கில் வந்தும் லுக் வைஸ் வந்து நல்ல கிராண்டாக ஹெவி லுக்கில் வரக்கூடிய மாடல். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஹாரம் நெக்லஸ் சேர்த்து செட்டாகவே வந்துடும். சூப்பரான ஒரு காம்போ. இதோட price best offer price. Single set மட்டும் தான் இதில் அவைலபிள் இருக்குது. ஒரே ஒரு செட்டு தான் இருக்குது. Two thousand one ninety plus shipping. எல்லாமே ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த வீடியோவில் என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒரு லிமிட்டட் டிசைன்ஸ் தான் நான் அதில் காமிச்சிருக்கேன் ஸ்டோன்ஸில். அதுலேயும் பார்த்தீங்கன்னா லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. அதனால் வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. ஃபங்க்ஷனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான கலெக்ஷன், ரொம்பவே பெஸ்ட்டான ரேட்டில் தான் கொடுத்துருக்கேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் கஸ்டமர்ஸ் வந்து கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டிலாம் யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் எத்தனை பீசஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். கிவ் அவே கிஃப்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒர்த்தபிளான, நீங்கள் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுற மாதிரி கிஃப்ட்ஸ் தான் ஒவ்வொரு வீடியோக்குமே கொடுத்துட்ருக்கேன். எல்லாருமே கிவ் அவே கிஃப்ட்லையும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம ரெண்டு வீடியோ மூணு வீடியோ சேர்த்து சேர்த்து ஒரு சில வீடியோவில் கவ கவர் பண்ணி கிவ் அவே வின்னர்ஸும் அனௌன்ஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ரெண்டு வீடியோக்கு நான் அனௌன்ஸ் பண்ணிடுறேன். ஓகேங்களா? வேணுங்கிறவங்க கண்டிப்பாக ஒவ்வொரு வீடியோவுமே மிஸ் பண்ணாமல் பார்த்து வின்னராக செலக்ட் ஆகிறவங்க உங்கள் கிஃப்ட்டை கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.